மூன்று விஷயத்தில் எப்பொழுதுமே முரண்பாடு இருக்கும். கருத்து முரண்பாடு, கால முரண்பாடு, அளவு முரண்பாடு. நான் காரில் ஹைவேஸில் போயிட்டு இருப்பேன். திரும்பணும், ரோட்டில் லெஃப்ட் திரும்பணும். 2 கிலோமீட்டர் முன்னாலே இண்டிகேட்டர் போட்டுருவேன். ஏன்னா 100 கிலோமீட்டரில் போயிட்டு இருப்பேங்க. ஆக்சுவலாக 3 கிலோமீட்டர் முன்னாலேயே போட்டாதான் பின்னால் வரவங்க புரிஞ்சுக்கிட்டு ஒதுங்க முடியும். இது என்னுடைய புரிதல். என் ஃப்ரெண்டு ஒருத்தர் காரில் உட்காந்தா என்னை திட்டுவான், ஏ லூசு 40 கிலோமீட்டர் முன்னாலேயே போட்டுருவேன், ஆஃப் பண்ணுறாப்பா. ஏன்னா அவர் என்ன பண்ணுவார்னா திரும்பிட்டு தான் போடுவார். புரிஞ்சுங்களா கருத்து சண்டை எப்படி வருதுன்னு? முட்டாள்னா யார் தெரியுங்களா? எனக்கு பிடிச்சதான் உனக்கு பிடிக்கணும், இல்லைன்னா சண்டை பிடிப்பேன். எனக்கு நல்லது உனக்கு நல்லதாக இருக்கணும், சண்டை பிடிப்பேன். என்னோட அளவு உன்னோட அளவாக இருக்கணும், சண்டை பிடிப்பேன். என்னோட நேரம் ஓ நேரமாக சண்டை பிடிப்பேன். சண்டை பிடிச்சிட்டே இருப்பாங்க. அதான் சொன்னேன், அவங்களும் நிம்மதியாக இருக்க மாட்டாங்க, நம்மளும் நிம்மதியாக கூட மாட்டாங்க. முட்டாள். சரி, அநேகமாக உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் ஃபர்தராக உதாரணம் சொல்ல வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். ஒரு ஹோட்டலுக்கு போய் உட்காருறீங்க, உங்கள் கணவர் ஒரு புரோட்டா அப்படிங்கிறாரு. நீங்கள் உங்களை கேட்குறாரு என்ன வேணும்னு. நீங்கள் என்னன்னு சொல்கிறக்குள்ள இவளுக்கு புரோட்டா அப்படின்ட்டாருன்னா முட்டாள்னு அர்த்தம். நல்லா இருக்கு சாப்பிட்டு யோசிச்சு பாருங்க. ஒரு கல் ஒரு கண்ணாடிங்கிற படத்தில் அந்த நடிகை வந்து, அந்த ஹீரோயின் வந்து ஒரு மாப்பிள்ளை பார்ப்பாங்க. அவன் அப்படி தான் பண்ணுவான். ஒரு லெமன் ஜூஸ் சொல்லுவான். ஒரு உனக்கு என்ன கேட்பான், இவன் எனக்கு அப்படின்னு 2 make 2 lemon juice அப்படின்ட்டுருவான். அப்போ என்ன பண்ணுவா, பிரேக் பண்ணிடுவான், இவன் சரியில்லைன்னு. புரிஞ்சுங்களா? இந்த முட்டாள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு பிடிச்சதை நம்மக்கிட்ட கம்பல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு நல்லதை அவங்க ஒரு சாமியார்ட்ட போயிடுவாங்கங்க, அதை நம்மளை கூட்டிட்டு போய் அங்கே சேர்த்தாம விட மாட்டாங்க. முட்டாள் புரிஞ்சது இல்லைங்களா? தனக்கு நல்லதை, தனக்கு பிடித்ததை மற்றவர்களுக்கு ஃபோர்ஸ் செய்வது. புத்திசாலி யாரு? புரிஞ்சுக்கிட்டு வாழ்றது.